வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வர வைக்கிறேன். காலையில் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நைட்டு வீடியோ லேட் ஆயிடுச்சுனாலும் காலையில் கூப்பிடுங்க. ஏன்னா டவுன்லோட் ஆகி வரதுக்கு லேட் ஆயிரு. நைட்டு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கையிருப்பில் மூணு மாடு இருக்குது. இந்த மாட்டை நேற்று சொல்லியிருப்பேன் ரெண்டு நாளைக்கு பார்க்குறோம்ட்டு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது வந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இந்த மாடு இருந்தது. அதனால் பயப்படாமல் விலை கொடுத்து வாங்கினேன். இல்லாட்டி இப்படி மாடுகள்லாம் அரை குறையாக காசு கொடுத்து வாங்க மாட்டேனுங்க. ஏன்னா கொஞ்சம் விலை பத்த மாடுங்க. மாடு நாலு பல்லு கெடேரி தலையீத்து. அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாடு. நாலு பல்லுலேயே நல்ல பெருவெட்டுங்க. நம்ம நெஞ்சுக்கட்டுக்கு மேலேயே இருக்குது பிறவுக்கு உயரம். கறவை உள்மடி மாதிரி இளங்கண்ணில் பத்து பத்து கறந்துருக்குது. காலையில் பத்து சாயங்காலம் பத்து கறந்துருக்குதுங்க. அங்கே நிர்வாகம் எப்படின்னா ஆளுக்கு வச்சு பார்க்குறது. அங்கே அவங்க ஓனர்கள் அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீவன பக்குவமெல்லாம் மாடை அல்லக்கட்டை வச்சு மாட்டை இப்படி இலக்கி வச்சுட்டாங்க. மாடு நாலு பல்லு நல்ல தீனி கடிசெல்லாம் இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் மூணு நேரம் கட்டினாலும் மூணு நேரம் கட்டணும். இது லைட்டாக அந்த சத்து இல்லாதனால கறவை நல்லா கறவைங்க, மடி உள்மடி மாதிரி. ஆனால் கறவை இப்போ அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறக்குது. இப்போ தீவனமே இல்லை. இப்போ என்கிட்ட வந்தால் ரெண்டு நேரத்தை தண்ணி குடிச்சிக்கிட்டு தீனி திங்குது, ஒம்பது லிட்டர் கறக்குது. இப்போ தான் அந்த பத்து பத்துக்கு வந்துரு பால். கண்ணு காலங்கண்ணுக்கு காட்டுறேன். மாட்டை பற்றி வேகன்னு சொல்லிடுறேன். நாலே பல்லு கிடையாது. அப்போ இன்னும் நம்ம பத்து இதுக்கு வச்சு கறக்கிற மாடு நல்ல பெருவெட்டுங்க. இது வந்து லைட்டாக அந்த வெயில் நேரத்துக்கு இப்போ அதுக்கு தான் மொதல் வீடியோ காட்டையில் பார்த்துருப்போம், கா காட்டியிருப்பேன் பாருங்க. லைட்டாக அந்த இழப்பு அது வெய்ய நேரத்துக்கு வந்துங்க. இந்த பெருவெட்டுனால சத்து இல்லாதனால இழைக்கிறது. இப்போ நான் பாக்கி எந்த குறைக்கு சொல்கிறக்கோ வழியில் ரெண்டு பருத்தி கொட்டை புண்ணாக்கு அந்த மாதிரி ஒரு மூட்டை துணிச்சிங்கன்னா கறவை பத்து பத்து இந்த இதுக்கே வந்துடும். கண்ணுக்கு கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளத்து கண்ணுது ஆகுது. நான் கண்ணை காட்டுற பாருங்கள், நல்ல நெட்டு ஜர்சி ஊசி போட்டுருக்குறாங்க. அதனால் காலங்கண்ணாக போச்சு. நான் காட்டுறேன். இந்த மாட்டை பாருங்க, நாலு பல்லு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்போதாயிரம்னா கொடுத்துடலாம்னு இருக்கிறேன். வாங்கினது எல்லாம் பக்கம்தான், விலையும் பக்கம்தான், வாங்கின இடமும் பக்கம்தான். அதனால தான் உங்களுக்கு விலை நான் விலை கொடுத்து வாங்கவே இப்படி மாட்டேன். சுழி வந்து மின்னுக்கு தெளித்தே இருக்குதே தவிர அசவு சுழிக்கு சேராது. ஒரே சுழிதான். மின்னுக்கு இங்கே இருந்தால் தான் தும்மல் மேலே இருந்தால் தான் அசவு சுழிக்கு சேரு. இது மின்னுக்கு தெளித்தே இருக்கிறத தவிர ஏன்னா விலை கொடுத்து வாங்குறவங்க அதனால சொல்கிறேன். பாக்கி நாலு பல்லு ஒரு வாரத்துக்கு நீங்கள் மத்தியானம் மத்தியானம் நல்லா ரெண்டு நேரம் தண்ணி அரைச்சி விட்டு வெந்தயம் ஒரு காக்கிலாம் காக்கில் அப்படியே ஆட்டி வாயில் அப்படியே ஊற்றி விட்டு அந்த மாட்டை கூலிங் கொண்டாடுறதுக்கு ஊற்றி விடலாம். கரும்பு சக்கரை அரைக்கலாம், தூணு புளி இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நேரம் ஊற்றலாம். பக்குவம் பண்ணி நல்லா சத்துள்ள தினமாக கொடுத்தீங்கன்னா நல்ல முறையாக கறக்கும். மாடு நாலே பழுத்த. இது நாற்பத்தஞ்சு ரூபா விலை போகலாம். அப்போ இன்றைக்கி போய் மறுக்கா பேசி முப்பத்தொம்பது ரூபா மாட்டோட ரேட்டு. நாலு பல்லு கண்ணு அஞ்சு ரூபா அனுசரித்து கண்ணு போகும்.
கண் எப்படிங்கன்னா, கண் இருந்தால் தான் கறக்கணும், கண் இல்லைன்னா கறக்க முடியாது அப்படிங்கிற கதை இல்லை. ஏன்னா முக்கியமான மேட்டர் சொல்லாம மட்டும் பாருங்க. இப்போ நான் குண்டா வச்சு உட்காந்தேன்னா கண்ணு கறந்துக்கு, ஆனால் கண்ணு கத்துது. நான் நம்ம பிரிக்கக்கூடாது, அது பெரிய இடமுங்க. அதனால் அவங்ககிட்ட இருக்கிற கண்ணுகளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் போகிற வரைக்கும் கண்ணுகளே இருக்குது பாலில் குடிச்சிக்கிட்டே. அப்படியே நம்ம பிரிக்கக்கூடாது, நம்ம வீடியோ போட்டலாம், வாங்குறவங்க வேண்டாம்னா கண்ணை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிறேன். நீங்கள் கண்ணோட ஓடுவாங்க தாராளமாக. கண்ணு ஒரு காசுக்கு நல்ல காசுக்கு போகும். கண்ணு நல்லா நெட்டுங்க கண்ணு, மற்ற எந்த கண்ணுக்கும் அப்படி இருக்காது. இந்த பெருஞ்சாதிகளுக்கு பிறக்கிறத கண்டிப்பாக வந்து அப்படி இருக்குது. நீங்கள் ஒன்று தாராளமாக கறங்க, நம்பி வாங்கி சித்திர மாட்டு மாடு நாளே பழுத்த. இன்னும் பள்ளி சேர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெறுவட்டாகும். அதுக்கு தகுந்த ஓட்டம் திம்பான்னு கொடுக்கணும். ஒன்றே கால் லட்சத்துக்கு அவங்க வாங்கினது சென்னையில். அப்படி மாடு நல்ல நெட்டான மாடுங்க. மாடு இழைச்சிருக்குது, அந்த குறை தவிர எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் கண்ணோட கொண்டு போய்க்கலாம், கண் இல்லைனாலும் கறந்துக்கு. ஆனால் மாடு கத்துது கண்ணுக்கு. நான் என்ன பண்ணுறதுங்க, கறந்து போட்டு கடைசியில் அவுத்து விட்றது. தண்ணி அரைச்சா சுரந்துக்கு பால் உள்மடி மாதிரிங்க. நாலரை நாலு இப்போ கறக்குதே. அது நேற்றே தண்ணியாக கிட்ட வந்து இன்னும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு தண்ணி குடிச்சிங்கன்னா ஒரு எட்டும் பத்தும் கா எட்டு எட்டே வந்துடும் ஈஸியாக. இந்த இது கண்ணு கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் கண்ணு கண்ணை காட்டுற பாருங்கள். தெளிவாக அந்த மாட்டை காட்டிட்டு போய் பார்த்துக்க. மாடு இழைச்சிருக்குது, வேறு எந்த பயத்துக்கோ குறைக்கோ வேலையில். நாலு பல் நல்ல உயரமான மாடு. அடுத்து ரெண்டு மாடு கையெப்பு இருக்குது, அதையும் காட்டுறேன். இருங்க கண்ணை காட்டிட்டு வந்துட்டு. கண்ணு நெட்டுங்க, கண்ணு எல்லாமே கறந்துக்கலாம். நல்ல கண்ணு வாழைப்பூட்டோட்டம் நல்ல நெடுக ஜர்சியில் போட்டுக்கிறாங்க. நீங்கள் தேவைன்னா கண்ணை வச்சுக்கலாம், இல்லைனாலும் கண்ணை கொடுத்துடலாம். கை கறவைக்கு நின்றுக்கு நீங்கள் கொண்டு போய் ஒரு வாரம் பார்த்துட்டு வச்சுட்டு கொடுத்துக்கலாம். கண்ணோட ஒன்று கரையாக நம்ம பிரிக்கக்கூடாதுன்னு போட்டு நம்ம அடித்தரைக்கு வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு நினப்பில் விட்டுட்டு நான் ஏன் அவங்களே வச்சுருக்காங்க அப்படியே போட்டுன்ட்டு. கண்ணு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. பாலை போட்டாங்க சிறு வயசு கண்ணு. பால் விட்டு உங்களுக்கு அப்படி நெட்டு பாரு கண்ணு எப்படின்னு. இது நம்ம வளர்த்த போகிற ஏதாவது பால் விட்டு வச்சோம்னா கொஞ்ச நாள் கொடுத்துக்கலாம். கண்ணுக்கு அசவு இருக்குதானே, அது என்ன காலங்கன்னு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாடி கொடுத்துக்கலாம். கண் எப்படி நெட்டு ஆச்சுங்களா. அடுத்து ரெண்டு மாடு கையிருப்பு இருக்கிற மாடை காட்டுறேன் பாருங்க. சென மாடு ஒன்றுமே, சென மாடு நாலு வெளுத்து அதுமே அஞ்சு அஞ்சு மாதம் அஞ்சரை மாதம் செனை உறுதியாக ரெண்டு நேரம் பால் கறக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு இலசுதான் கிடக்குது, தண்ணி தீனி இல்லாமல் கிடந்ததுங்க. ஒரு வாரத்துக்கு தண்ணி தீனி பக்குவமாக குடிச்சிங்கன்னா மாடு நல்லா இருக்குது. ரெண்டு நேரத்துக்காரன் இப்போ மூணு மூணு பால் சூறாக கறக்குது. மாடு தீவனமால இப்போ தான் என்கிட்ட வந்து ரெண்டு குடிச்சு பழகுது.
நாலே வழுத்த ரெண்டு நேரம் கறவையும் இருக்குது. முப்பது ரூபா விலை போட்டிருந்தேன். ஒரு ஆயிரரூவா தள்ளிட்டு இருபத்தி ஒம்போதுன்னு கொடுத்துட்றேன். ரெண்டு நேரம் கறவையோடு இருக்குது. மடி காட்டு சாமி. அளவு மடி தான் எனக்கு மாட்டுக்கு தகுந்த மடி. நாலு வழுத்த இல்லை பத்து இதுக்கு வச்சு நம்ம கறந்துக்கலாம். வெயில் வேணல் எல்லாத்துக்கும் தாங்கு. சேனா அஞ்சு அஞ்சரை மாதம் உறுதி. அடுத்து இந்த மாடு இது பால் மூணு மூணுன்னு சொல்லியிருந்தேன், இருபத்தி ஒன்று தான் சொல்லியிருந்தேன். இது நிற்கிது. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த இந்த அழுக்கெல்லாம் அப்படி தெரிகிறது போஞ்ச மாதிரி. இந்த கலர் அப்படி துள்ளுன்னு எடுத்து காட்டுது இல்லைங்க. அது அந்த அழுக்கெல்லாம் இருக்கிறதா அப்படி போஞ்ச மாதிரி தெரியுது மாடு கலர். அந்த காரி மாடு நிறையா கூப்பிட்டுருப்பீங்க. அது அட்வான்ஸ் போட்டு இன்றைக்கி நாளைக்குன்னு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி நடப்பில் என்ன வரும்ட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.